தன்னை சந்திக்க விடாமல் குறிப்பிட்ட நபர்கள் தடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டை மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் இன்று மறுத்துள்ளார். யாரையும் சந்திப்பதை தடுக்குமாறு தனது அதிகாரிகளுக்கு தாம் ஒருபோதும் அறிவுறுத்தவில்லை என்றும் தனது கதவுகள் அனைவருக்கும் எப்போதும் திறந்திருக்கும் என்றும் சிம் கூறினார். மனிதவள மேம்பாட்டுக் கழகத்தின் முன்னாள் தலைமை இயக்க அதிகாரி தன்னை சந்திப்பதிலிருந்து தடுக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். தன்னை சந்திப்பதை தடுப்பதற்கு வேறு யாரேனும் இருக்கிறார்களா என்று தனக்கு தெரியவில்லை என குறிப்பிட்ட அவர், ஒருவேளை அப்பாயின்மெண்ட் கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் அதிக அளவு வேலை செய்ததால் இருக்கும் என்றும், எனவே பொறுமையாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒருவேளை சந்திப்பை பெற முடியவில்லை என்றால் தாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும், ஆனால் யாரையும் சந்திக்க தமது கதவு எப்போதும் திறந்திருக்கும் என்றும் அவர் கூறினார். வெளியேற்றப்பட்ட பெர்சாத்து எம்பிக்கள் 6 பேரும் இன்னும் பெரிகாத்தான் கூட்டணியின் எம்பிக்களாகவே கருதப்படுகிறார்கள் என்று நாடாளுமன்றத்தில் இன்று சபாநாயகர் தன்ஸ்ரீ ஜொஹாரி அப்துல் கூறினார். 6 எம்பிக்களும் எதிர்க்கட்சி கூட்டணியில் இருப்பதை நிறுத்திவிட்டதாக பெரிகாத்தானிடம் இருந்து எழுத்துப்பூர்வ அறிவிப்பு எதையும் தாம் இன்னும் பெறவில்லை என்று அவர் தெரிவித்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு ஆதரவாக அறிவித்த 6 முன்னாள் பெர்சாத்து எம்பிக்களும் கட்சி உறுப்பினர்களாக இருந்து விலகிய போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவே உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான அம்னோ வேட்பாளர் இந்த வாரம் அறிவிக்கப்படுவார் என்று அம்னோ தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். மேலும் அந்த தொகுதியில் உள்ளூரைச் சேர்ந்தவராகவே வேட்பாளர் இருப்பார் என்றும் அங்கு கட்சியின் பிரிவில் பதவி வகிப்பதாகவும் அவர் கூறினார். சிறந்த வேட்பாளரை தேர்ந்தெடுப்போம் என்று குறிப்பிட்ட அவர், வெற்றி பெறக்கூடிய மற்றும் மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய யார் நெங்கிரிக்கு சிறந்த சேவையை வழங்குவார் என்பதை அறிந்து வேட்பாளர் தேர்வு இருக்கும் என்று துணை பிரதமருமான அவர் கூறினார். மருத்துவ சட்டத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட திருத்தங்கள் இன்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டன. நிபுணர்களின் பதிவு, தகுதிகள் மற்றும் சிறப்பு பயிற்சிகளை அங்கீகரிப்பது தொடர்பான விதிகளில் திருத்தம் செய்யும் மசோதா மீதான விவாதத்தில் பல எம்பிக்கள் பங்கேற்றனர். மலேசிய மருத்துவ கவுன்சிலான MMC உறுப்பினர்களின் அமைப்பிலும் மாற்றங்கள் முன்மொழியப்பட்டுள்ளது. ஸ்டெம் எனப்படும் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் ஆகியவற்றில் மாணவர்களின் ஆர்வத்தை அதிகரிக்க 100 பயோடெக்னாலஜி விஞ்ஞானிகள் மற்றும் 100 பள்ளிகளில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். விஞ்ஞானிகள் மற்றும் பள்ளிகளின் பட்டியலை தயாரிக்கும் முயற்சிக்கு தலைமை தாங்கும் அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்பு அமைச்சர் சாங் லிங் காங்கிடம் அன்வார் இதனை தெரிவித்தார். ஸ்டெம்மில் இளைஞர்களின் ஆர்வத்தை ஈர்க்கும் திட்டங்களை அதிகரிக்க கல்வி அமைச்சுடன் நெருக்கமாக பணியாற்றுமாறு தாம் சாங்கிடம் கூறியதாக அன்வார் தெரிவித்தார். எனவே பயோடெக்னாலஜி நிறுவனங்கள், ஏஜென்சிகள் மற்றும் தொடர்புடைய அமைச்சுகளின் வல்லுநர்கள் மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 2 முறை பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு சென்று மாணவர்களுக்காக 2 அல்லது 3 மணி நேரம் செலவிடுவார்கள் என்று இன்று நடைபெற்ற தேசிய உயிர் பொருளாதார கண்காட்சி 2024 அன்வார் இவ்வாறு கூறினார். அண்மையில் தற்கொலை செய்து கொண்ட டிக்டாக் பிரபலம் ஈசா என்ற ராஜேஸ்வரியின் தாயார் அளித்த புகாரின் அடிப்படையில் தொழிலதிபர் ஒருவரின் வாக்குமூலத்தை கோலாலம்பூர் போலீசார் பதிவு செய்துள்ளனர். அந்த நபரின் வாக்குமூலம் சமீபத்தில் பதிவு செய்யப்பட்டதாக செந்தூல் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் அமாட் சுகர்னோ முகமது ஜகாரி தெரிவித்தார். இந்த வாரம் மற்றொரு ஆண் மற்றும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காவலர் ஒருவரை அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்ய அழைக்கவிருப்பதாக அவர் கூறினார். ராஜேஸ்வரியின் தாயார் அளித்த போலீஸ் புகாரை தொடர்ந்து மூவருக்கும் போலீசார் சம்மன் அனுப்புவார்கள் என்று அவர் கூறினார். 56 வயதான புஷ்பா ராஜகோபால் சமூக ஊடகங்களில் தனது மகள் சம்பந்தப்பட்ட சைபர் புல்லிங் வழக்கை மோசமாக பேசி பொதுமக்களை குழப்பி வருவதாக கூறி பலருக்கு எதிராக புகார் அளித்திருந்தார். அமெரிக்க கடற்படையின் 7வது கடற்படை கப்பல் USS Blue Ridge LCC-19 இன்று போர்ட் கிளானை வந்தடைந்தது. அமெரிக்க 7வது கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் ஃப்ரெட் கச்சர் இந்த பிராந்தியத்தில் அமெரிக்க கடற்படைக்கு மலேசியா ஒரு முக்கிய பங்காளியாக உள்ளது என்று கூறினார். மாணவர்களின் வாசிப்பு பழக்கத்திற்கு உரமூட்டும் வகையில் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இன்று மாணவர்களுக்கு பயன் தரும் நூல்களை ஒற்றுமை அமைச்சு வழங்கியது. தேசிய நூலக அரங்கில் தமிழ் பள்ளிகளுக்கு தமிழ், ஆங்கிலம் மற்றும் தேசிய மொழி நூல்கள் வழங்கும் நிகழ்ச்சி மலேசிய தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்றம் மற்றும் இயல் தமிழ் எழுத்தாளர் மன்றம் போன்ற பொது இயக்கங்களுடன் இணைந்து ஒற்றுமை அமைச்சின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை ஒற்றுமை அமைச்சின் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். கல்வி நூல்களை தவிர்த்து பொது நூல்களை மாணவர்கள் வாசித்தால் பொது சமூகத்தின் மீதான அவர்களின் புரிதல் பண்பட்டதாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.